அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக இதோ வெளிவந்துவிட்டது இந்த மாத சத்திய பார்வை. பற்றி எரியும் மணிப்பூர், எதை நோக்கி செல்கிறது நமது தேசம்? பொது சிவில் சட்டம் என்ற பெயரில் சிறுபான்மையினர் வெறுப்பு சட்டத்தை விதைக்க நினைக்கும் மத்திய பாசிச பாஜக அரசு. ஓடிக்கொண்டே இருந்தால் திருப்பி அடிப்பது எப்போது? கேள்வி எழுப்புகிறார் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் சே ஹைதர் அலி. இஸ்லாம் போதித்த மனிதநேயம் என்கின்ற தலைப்பில் இறைவனின் வார்த்தைகள் அடங்கிய இஸ்லாமிய கட்டுரை. அநீதிக்கு எதிராக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்களின் புகைப்பட தொகுப்புகள் உங்கள் பார்வைக்கு. மின்னிதழை படிப்பதற்கும் பதிவிறக்கம் செய்வதற்கும் immk.in வலைதளத்தில் கிடைக்கிறது. படியுங்கள், பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.